சிந்து, ஹேர் ஸ்டைல் மட்டும் வேற பண்ணிடலாமா? எப்பவுமே இதே மாதிரி தானே கட்டுவா நீ? இல்லக்கா வேண்டாம், இதே இருக்கட்டுக்க. இதுக்கு முன்னாடி பூ வைக்க ஃபங்க்ஷனுக்கு நீங்க கட்டி விட்டுருந்தே தெரியுமா? அது நல்லாவே இல்லைன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாவ. நீங்க கட்டி விட்டது நல்லா இருந்து, ஆனா அது என் ஃபேஸ்க்கு செட் ஆகலக்க. இதே மாதிரி கட்டினாதான் எனக்கு எப்பவுமே நல்லா இருக்கும். என்னக்கா பண்ண, இவ இப்படி எல்லாம் சொல்லா?
சரிம்மா விடு, அவளே தானே கேக்கா இப்படி இருக்கட்டுன்னு இருந்துட்டு போட்டு.
சரி சிந்து, அப்ப மேக்கப்பும் போட்டாச்சு, சாரி டிராப்பிங் முடிஞ்சுச்சு. சரி அப்ப நான் போயிட்டு வரேன். அக்கா மண்டபத்துக்கு வந்துருங்கண்ணே. ஆ சரிம்மா, நானும் போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு எடுத்துட்டு வந்துறேன் பிள்ளைகளை கூட்டிட்டு. ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க. சிந்து, நானும் அப்படியே மாமா கூட சேர்ந்து மண்டபத்துக்கு போறேம்மா. நீ உங்க அம்மா அப்பா கூட கிளம்பி வானே. எத்தே வேண்டாத்தே, என் கூட நில்லுங்க.
அவ தான் கேட்கலான்னு, நீ நின்று அவளை கூட்டிட்டு வா.
ஆ சரி தே. சிந்து, அம்மா மக்களே கிளம்பிட்டியா? நவீனா அழகா பரப்பிட்டு விட்டுருக்காள உன்ன. நல்லா இருக்காமா? ஆமா, அதுதானே சொல்லிட்டு இருக்கேன். அழகா கட்டி விட்டுருக்கா. சாரி கட்டி இருக்கிறது நல்லா இருக்கு, மேக்கப் சிம்பிளா அழகா போட்டு விட்டுருக்கா. ஆமா, தலையில இல்லையா நீ? நான் இழைச்சிருக்கேன்லாமா, போனிட்டேலே இருக்கட்டு போதும். ஐயோ உனக்கு நிச்சாம்பல மக்களே, எல்லாரும் வருவாங்க, மண்டபத்திலேயே கொஞ்சம் நடக்குது. இப்படி குதிரை வாலையா போட்டுக்கிட்டு வரப்போறா. வேற ஏதாவது ஹேர் ஸ்டைல் பண்ணிருக்கலாம்ல. ஓ போயிட்டாலோ. ஏமா சும்மா இருக்கீங்களா? எனக்கு பிடிக்கலன்னா விடுங்க, எனக்கு இதான் நல்லா இருக்கும், நான் இப்படியே இருந்துட்டு போறேன். அண்ணி. ஆ என்னன்னு? அண்ணி, இவளுக்கு இந்த சாரி எடுக்கும்போது ஒரு கிரவுன் வாங்கணும்ல, அழகா அந்த கிரவுன் வச்சு விட்டா நல்லா இருக்கும்ல. ஆமா பத்தியா அனு, சாரி எடுக்கும்போது எடுத்தோம்ல. ஆமா, அது எதுல இருக்கு? அது அந்த ரூம் கபோர்ட்ல இருந்துச்சு அண்ணி, நான் பார்த்தேன். அனு, அதை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வானு, அதை வச்சு விட்டுறலாம். மக்களே கிரவுன் வைப்போன்னு அது சூப்பரா இருக்கும். ஆ சரி, அப்ப தலை இப்படியே தான் இருக்கணும்னு. சரிம்மா, இப்படியே இருந்துட்டு போட்டு. கல்யாணத்துக்காக வேற ஏதாவது ஹேர் ஸ்டைல் பண்ணு. அண்ணி போய் எடுத்துட்டு வரேன். ஆ சரிம்மா. அம்மா சாப்பிட்டியா மக்கா? அங்க பாட்டி ரூம்ல கொண்டு சாப்பாடு வச்சிருந்தோம்ல, பாத்தியா? சும்மா இருங்கம்மா, எனக்கே பயமா இருக்கு. சாப்பாடுலாம் ஒண்ணு வேண்டாம். எவ்வளவு ஆள் வரோம், எல்லாரும் முன்னாடியும் மேல ஏறி நிக்கணும், ஒரு மாதிரி இருக்கு. இது உனக்கு தானே ஃபங்க்ஷனு, அப்ப நீ தானே மேல ஏறி நிக்கணும். உனக்கு பதிலா நானும் அப்பா ஏறி நிக்கட்டேன். சரிம்மா, அப்ப நீங்களும் அப்பா ஏறி நில்லுங்க, உங்களுக்கு 25வது வருஷம் கொண்டாடிடுவோம். எம்மா நல்ல வேலை சிரிச்சுட்டாம்மா இவா. மூஞ்ச உருன்னு வச்சா நல்லாயா இருக்கு விட்டி. சிரிச்சுக்கிட்டே இரு இப்படி, அதான் அழகா இருக்கும் மூஞ்சிக்கு. இட்லி எடுத்துட்டு வரேன், ஒரு இட்லியாவது தின்னுட்டு தான் மாதிரி போகணும் இதுக்கு. சரி போய் எடுத்துட்டு வாங்க, சொன்ன கேக்கே புரிய. சிந்து, இந்த கிரவுண்ட் தான் வாங்கி இருந்துச்சு, நல்லா இருக்கா? வச்சுக்கிறியா? ம் நல்லா இருக்கு, போகும்போது வச்சுக்கிட்டாத்தே. ஆ சரிம்மா,
உள்ள வரலாமா?
வாங்க வாங்க. மாமா எப்படி இருக்கு?
உனக்கு என்ன மக்களே, என் மருமகம் எப்பவுமே அழகு தானே, சூப்பரா இருக்குமா?
அனுவத்தை விடையா?
இப்படி எல்லாம் மாட்டி விட்டா நம்ம என்ன சொல்லியது? இன்னைக்கு உனக்கு தானே என்கேஜ்மெண்ட், நீ அழகா இருக்கான்னு சொன்னேன். வேற எந்த கொஸ்டின் கேட்காதம்மா, நான் கிளம்பிட்டீங்களான்னு பார்க்க வந்தேன்.
ஆ கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு.
அனு, அப்ப என் கூட வாரியா போமா?
ஆ எங்க கூட்டிட்டு போறியா? இன்னைக்கு அத்தை ஃபுல்லா என் கூட தான் நிப்பாவ, நீங்க போங்க மாமா. பாத்தீங்களாங்க, இவ என்ன உடைய மாட்டேக்கா, அவ கூடயே நிக்கணுங்க.
சரி பிள்ளை ஆசைப்படுவல, சரி அவ கூட நீ வா, நான் கார்ல முன்னாடி போறேன்னு மண்டபத்துக்கு.
ஆ சரி, நாங்களும் இப்ப கிளம்பி எல்லாரும் வந்துருவோம் நினைக்கேன். அம்மா ஃபாதர் வீட்டுக்கு வர மாட்டாவளா?
இல்ல இல்ல, அவ எதுக்கு இங்க வரணும்? அவ தானே அங்க வந்து பிரேயர்லாம் பண்ணுவாவ, அதனால அவங்களும் மண்டபத்துக்கு வந்திருப்பாவ.
ஓ சரிங்க, அப்ப நீங்க போங்க, நாங்க வாரோம்.
ஆ சரி.
சிந்து, பொடு பொடுன்னு சாப்பிட அள்ளி தாரே. எம்மா ஒரு இட்லியும் சொல்லிட்டு 3 இட்லி கொண்டு வந்திருக்கிறியா? எம்மா தாயே, நீ ஒண்ணு சாப்பிடாமா, மீதி ரெண்டு நான் சாப்பிடுவேன். சரி அள்ளி தாங்க.
ஆ. எம்மா, ஒண்ணு சாப்பிட்டுட்டோம்ல, போதும். சரி சரி, ஒண்ணு சாப்பிட்டதே பெரிய விஷயம் தான். கனி, என் Dress நல்லா இருக்கா? ஆமா சியானா, அழகா இருக்கு. உன் Dress அழகா இருக்கு கனி. எனக்கு ஒரு நாள் அந்த துணி தருவியா போடுறதுக்கு? நான் தர மாட்டேன். எங்க அம்மா அப்புறம் என்ன அடிப்பாங்கல்ல. என்ன குட்டவள்ளி? அக்கா, என் Dress நான் தாவே. குட்டவள்ளி, நீயே குட்டியா இருக்க. உன் Dress எனக்கு எப்படி பத்தா? நீ போட்டுக்க அக்கா, அப்ப பத்தும்ல. பாட்டி, நீ எவ்வளவு குட்டியோண்டி இருக்கா, நான் எப்படி வளர்த்தியா இருக்கேன். உன் துணி எனக்கு எப்படி பத்தான்? சியானா? ஆ, என்னம்மா? எங்க அப்படி ஒண்ணு தேடியது? இதுக்கு தான் ஒண்ணு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வரது கிடையாது. சரி, நல்லா ஆசைப்பட்டு அந்த பிள்ளை லீவ் போட்டு நானும் லீவ் போடேன் லீவ் போடேன்னு இருந்தனால தான் கூட்டிட்டு வந்தா. எங்க போய் தொலைஞ்சான்னு தெரிய மாட்டேக்கு. நான் வீடு முழுசா தேடி இருக்கேன், இந்த ரூம்ல வந்து நிக்கா. சொல்லிட்டு வர மாட்டியா ஒரு இடத்துக்கு வந்தா? எம்மா, நீங்க தான் என்கிட்ட சொல்லாம போயிட்டிய. முதல்ல இங்க தானே நீங்கள் இருந்தீய, அப்புறம் எங்க போனீங்க? நான் தேடிக்கிட்டே இருக்கேன். ஏன்டி, எதுக்கு இப்படி சிரிக்கா? பல்லெல்லாம் கலத்தி பியாத்து போடுவோம் பாத்துக்க. சாரி பெரியம்மா. பெரியம்மா, பெரிய பெரியம்மா. சியானா, இவளும் வந்துட்டாளே. வா உமா. கனி. ஆ, எம்மா. யாமக்கா, எதுக்கு இப்படி இருக்கா? அதான் பாரு உமா, நானும் வந்த நேரத்துல இருந்தே கேட்டுட்டு இருக்கேன், எதுக்கு இப்படி உம்முன்னு இருக்கான்னு. சொல்லையே மாட்டுக்கு உன் பிள்ளை. எனக்கு பாவமா இருக்கு அவளை பார்த்தாலே. அப்படியாக்கா, சரி நானே கேட்டுக்கிடியே. சியானா, வா, போய் வண்டியில ஏறுவோம். ஆ, வாரேன். மக்களே, கனி, யா மக்கா இப்படி இருக்கா? ஒண்ணும் இல்லம்மா. ஏன்ட்ட சொல்லதுக்கு உனக்கு யாமா? என்ன மக்களே ஆச்சி, சொல்லு. அத்தை அக்காவை யாசுனாவளா? எந்த அத்தை? இல்லம்மா, யாரு யாசல. இவ இதையே ஒரு பொழப்பா வச்சுட்டு அலையாம. என்னை என் பிள்ளை இவளுக்கு கண்ணுல கண்டுறக்கூடாது. அவளுக்கு அப்படி என்ன பாவம் பண்ணுன நாங்க? இப்படி யாசிட்டு அலையா. என்னை எல்லாரும் முன்னாடி வச்சு கேவலப்படுத்தியா, என் பிள்ளையும் கேவலப்படுத்தியா. இவளெல்லாம் சும்மா விடப்படாது. எம்மா, சண்டை போட்டுறாதுங்க, பெரியம்மா பாவம். ஆமா, பாவம் பாவம்னு நீ மட்டும் பாவம் பாரு. அவ என்னைக்காவது உன்னை அப்படி பார்த்தாளா? சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம யாசிட்டு திரியா. எம்மா, இப்ப யாசினா நான் வரையே மாட்டேன். நான் வீட்டுக்கு போறேன். அப்பாக்கு ஃபோன் பண்ணுங்க, கூட்டிட்டு போக சொல்லுங்க. சரி, யாசலம்மா, விடு. நெட்டவள்ளி, தங்க.
கூட்டிட்டு வா மக்களே, போய் வேன்ல ஏறுவோம்.
ஏப்போ இந்த பஸ்ல ஏறணும்? ஆமா, ஏன் யாருங்க போவதுக்கு இந்த ஒரு பஸ் தான் விட்டுருக்குதீலா? அவ்வளவுக்கு தான் ஆளு இருக்குமோ? இல்லையா, 3 பஸ் விட்டுருக்கு. ஒரு பஸ் எடுத்துட்டு இது ரெண்டாவது பஸ், மூணாவது பஸ் இனி வரோம். அப்படியா, சரி சரி. ஒரு பஸ் தானே நிக்குது, அதான் கேட்டேன். இதுல நம்மளுக்கு விடறதுக்கு பெருசா இடம் இல்லையா, அதான் ஒவ்வொன்றா கொண்டு வரலான்ட்டு சொன்னேன். எல்லாரும் வாட்டுக்கிட்டு நிக்குது. அதுவும் சரிதான் ஐயா. சரி, நான் போய் யாரு
எப்ப அம்மா சாப்பிட வர சொன்னாங்க.
சாப்பிடுறதுக்கா? எல்லாரும் கிளம்பிட்டு இருக்க நேரம் இவ சாப்பிடுறதுலயே குறியா இருக்கா? ஒண்ணு வேண்டான்னு சொல்லு, மத்தியானம் சாப்பிட்டுக்கிடலாங்க போய்.
ஆ சரிப்பா.
ஆமா, உங்க அம்மா கிளம்பிட்டாளா?
இப்பதான் சேலை கட்டிட்டு இருக்காவப்பா.
இவளை வச்சுக்கிட்டு ஒரு இடத்துக்கு கிளம்ப முடியுமா? மிந்தியாவது அப்படி இருந்தா மூணு கல்யாணம் ஆக போகு, இனியாவது மாறுவாளே என்னமோ தெரிய மாட்டேங்குது.
சரி, எப்ப நான் போய் சொல்லி.
அப்போ அம்மா அர்ஜுன் எங்க? அவனை வர சொல்லு.
அவன் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டானா, அவங்க எல்லாம் வாராங்களான்னு பாக்கிறதுக்கு ரோட்டுக்கிட்ட போய் நிக்கான்.
ஒரு பிள்ளைல நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேக்கம்மா. சரி போவாங்க போங்க.
மாமியா எப்போ வந்திய? நான் மிந்தியே வந்ததே இதுல இருக்கனே. அப்படியே மாமியா, ரொம்ப பரபரப்புல இருந்தனால உங்களை பார்க்கவே மறந்து போயிட்டேன். ஆமா, உங்க மருமோ வரலையோ? அவ வேலைக்கு போயிட்டாமா, அத இந்த ரெண்டு பிள்ளைகளை மட்டும் கூட்டிட்டு நான் வந்து வந்துட்டேன். ஆ சரி மாமியா. அம்மா சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டோமே, வீட்லயே சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். ஐயா, இங்க வந்து எல்லாரும் சாப்பிடுவாங்கன்னு ரவையெல்லாம் கிண்டி மீதியில கிடக்குது. காலையில சாப்பாடு செய்தியேன்னு அப்ப முதல்லயே கூப்பிடும்போது சொல்லணும். அது சொல்லி இல்ல மாதிரி எல்லாரும் வீட்ல சாப்பிட்டுட்டு தானே வருவாங்க. நான் சொன்ன வீட்டெல்லாம் சொன்னேன் மாமியா, அவிய சொன்னவைய மட்டும்தான் சொல்லாம இருந்திருக்காவ. சரி சரி, இருந்துட்டு போட்டு. வா பத்மா, நல்லா இருக்கியா? ஆ ஆமாக்கா, நல்லா இருக்கேன். வந்தது ரொம்ப சந்தோஷமா. உங்க வீட்டுக்காரவே வரலையோ? அவைய நேரா மண்டபத்துக்கு வாரேன்னு சொன்னவக்க, அதை நான் வீட்டுல இருந்து கிளம்பி போமேன்னு இங்க வந்தேன். அப்படியா, சரி மக்கா. நான் இப்ப போய் கிளம்பிறேன் டி. எல்லாரும் வந்த வீட்டை விசாரிக்கணும்ல, அதுக்கு தான் வந்தேன்.
இப்ப வந்து ஃபாதர் பிரேயர் பண்ணுவார், நாங்க கிளம்பிடுவோம். உங்களை உள்ள வச்சு பூட்டிக்கிட்டு ஒழுங்கா போய் துணியை மாத்திட்டு வாங்க.
சரி அம்மா, என்ன போயிட்டோம் டி. ரவை அவ்வளோ மீதி கிண்டுனது, அதை யார் யார் சாப்பிட்டாவ இல்லைன்னு தெரியல. சாப்பிடாத வேலை சாப்பிட சொல்லலாம்ல, அதை வந்து பார்க்க வந்தேன்.
மீதி கிடக்குனா கிடக்கட்டுக்கா, ராத்திரி அதையே வீட்டுக்கு அள்ளிட்டு போவாங்க.
சரி சின்ன பொண்ணே, நின்று போய் கிளம்பிட்டு வந்துறேன்.
லே தினேஷ்.
மச்சான் அழகா கிளம்பிட்டியல, சூப்பரா இருக்கு.
லே நல்லா வேலை இருக்கு. எனக்கு பிடிக்கே இல்லை.
நல்லா இருக்குல்ல? ஃபங்க்ஷனுக்குலாம் இப்படிதானே போடுவாவ. போட்டுக்க மச்சான், நல்லா இருக்கு. அம்மா ஸ்ப்ரே எங்க இருக்கு?
அண்ணா உன் பின்னாடி அந்த செல்ஃப்ல இருக்கு பாரு. ஏல ஸ்ப்ரே எதுக்குல இப்படி போட்டு அடிக்கா?
அப்ப தானே மச்சான் மனமா இருக்கான்.
போதும்லே. அம்மா வேற எல்லாமே எங்க நிறைய பேர் சத்தம் கேட்டு உள்ள
எல்லாவனும் நின்னு நின்னு பார்த்தான். நீ வர மாதிரி இல்லையா, நாங்க மண்டபத்துக்கே போறோன்னு கிளம்பி போயிட்டாங்க.
ஐயா அப்படியா, பேசே இல்லை பத்தியா நானும். சரி அங்க வந்து பாத்துக்கிடலாம்.
நீதான் முக்கால் மணி நேரமெல்லாம் கடந்து குளிச்சிருக்கா.
ஏல டெய்லி 2 நிமிஷம் 3 நிமிஷத்துல குளிச்சுட்டு ரூம்ல இன்னைக்கு சோப்பு ஷாம்புன்னு எல்லாம் போட்டேனா கொஞ்சம் பிந்திட்டு பாத்துக்க.
வாங்க ஃபாதர்.
ஃபாதர் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா, பை காட் கிரேஸ். ப்ரேயர் பண்ணிட்டு அங்க கிளம்பணும்னு கூப்பிட்டாங்க, யாரையும் காணல. வீட்டுக்காரங்கள கொஞ்சம் கூப்பிடுங்கம்மா. இதுக்கு தான் முதல்லயே பரப்படணுங்குது. இப்ப கடைசி நேரம் உள்ள கலந்து கிளம்பிட்டு டப்பாவ. ஏ மைனியா
வரட்டு சின்ன பொண்ணு, பாவம் அவியலும் எல்லாரையும் கேட்கணும்ல, விசாரிக்கணும். அவர் வேற வெளியே போய் நிக்காரு. மாதிரி அவியதானே எல்லாரையும் பார்க்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் பிந்தி எடுக்கதான் ஆமா. வாங்க ஃபாதர்.
பையனை எங்கம்மா கூப்பிடுங்க, ப்ரேயர் பண்ணிட்டு கிளம்பிடலாம்.
ஆ ஒரே நிமிஷம் ஃபாதர், போய் கூட்டிட்டு வந்துறேன். ஆல்பின்.
ஆ எம்மா.
மக்களே வா, ஃபாதர் வந்தாச்சு. வந்து ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான்.
ஆ அண்ணா வாரேம்மா. இல்லை வா போமா. எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு உள்ள வெக்கமா. வாழ. வாங்க ஃபாதர். என்ன மாப்பிள்ள சூப்பரா கிளம்பி வந்தாச்சு. போங்க தீ, சும்மா கிண்டல் பண்ணிட்டு. சரி ப்ரேயரை ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஆ சரி ஃபாதர், தொடங்கிடலாம்.
மீன்.
ஆமீன்.
சரி ப்ரேயர் முடிஞ்சு அப்படி எல்லாரும் கிளம்புங்க, நானும் பின்னாடி வந்துடுறேன்.
ஆ சரி ஃபாதர். சின்ன பொண்ணு, இன்னும் ஒரு வேன் தான் இருக்கு. அந்த வேன்ல யாரெல்லாம் போறாவளோ போக சொல்லு. மாரி மாப்பிள்ளை கூட கார்ல நீ மெரினா அப்படி கொஞ்சம் பேர் போலாம்.
ஆ சரிக்கா, நான் அப்ப கார்ல வாரேன். ராணி அக்கா நீங்க இதுல போறியா?
நானும் லட்சுமி வேன்லயே போறேன் சின்ன பொண்ணு. அம்மா உமாயும் வசந்தி எங்க?
அவியெல்லாம் இதுக்கு முந்தின வேன்லயே போயிட்டா வைக்க. இனி ஒரு வேன் தான் இருக்கா, அப்ப அதுல நீங்க ஏறி போங்க.
மக்களே போய் கார்ல ஏறு, அப்பா வெளியே நிப்பாவ. எல்லாரும் ப்ரேயர் பண்ணி முடிஞ்சாச்சு, இப்ப கிளம்ப போறோம்னு சொல்லிடு.
ஆ சரி, அப்படி நான் சொல்லு.
அம்மா உன் பிள்ளைலாம் எங்க சின்ன பொண்ணு?
அவள உமா கூட அனுப்பி விட்டுட்டேங்க, நம்ம கூட எல்லாம் சுமந்துட்டு அலைய முடியாத அவள.
ஆ சரி சரி, யார் பொறுப்புலையாவது பத்திரமா வச்சுக்க. மாதிரி அங்க போச்சு இங்க போச்சு எனக்கு தெரியலன்ட்டு யாரும் சொல்லிடக்கூடாது.
உமா பாத்துக்கிட்டேன்னு சொன்னாக்க.
அவ சொன்னாலும் நீ ஒரு கண்ணு எப்பமாவது பாத்துக்க சின்ன பொண்ணு.
ஆ சரி சரி.
எடி காலெல்லாம் வளைவு, எந்திரி. பாட்டி தூக்கு. தெரியாம கூட்டிட்டு வந்துட்டேன் இவள. தூக்கு தூக்குடி, என்ன நிலைக்க? பாட்டி வேனுக்கு நமக்கா போறோம், அது வரை நடந்து வா. மாறி ஒண்ணு தூக்கி வச்சுக்கிடி. அக்கா.
இல்ல நான் ஒன்னு தூக்கி வச்சுக்கிட்டேன்னு, அது வரை நடந்து வாமா.
ஆ சரி.